இந்த யோவான் ஸ்நானகன் வைராக்கியம் உள்ளவராக, ஒரு தைரியமுள்ள ஒரு மனிதனாக அவர் காணப்பட்டார். இந்த யோவான் ஸ்நானகனுடைய தைரியத்தை இந்த வேத புத்தகத்தை புரட்டி நாம் வாசிக்கும் பொழுது அவருடைய பிரசங்கத்தில் பார்த்தால் நன்றாக தெரியும். அவருடைய பிரசங்கம் பண்ணும் பொழுது தைரியமாக விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவர் பிரசங்கம் பண்ணுகிறார். இன்னைக்கு யாராவது பிரசங்கம் பண்ணும் பொழுது கடிந்து கொண்டு பேசினால் நமக்கு பிடிக்காது. ஆனால் அவர் மிகுந்த தைரியம் உள்ளவராக தப்ப தப்பு என்று கடிந்து பேசக்கூடிய ஒரு நபராக இருந்தார். ஜனங்களின் பாவங்களை அவர் கண்டித்து உணர்த்தி அவர் பேசுகிறார். நீ செய்வது பாவம் என்று கண்டித்து உணர்த்துகிறார். அவர் ஆலோசனை கொடுத்து அவர்களை தைரியப்படுத்துகிறார். ஆண்டவர் யாரையும் வெறுக்கிற தேவன் அல்ல, அவர் எல்லாரையும் நேசிக்கிற தேவன். அதனால தவறு செய்யும் போது அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்து அவரை நடத்துகிறார். ராஜா தவறு செய்த போது கூட அதை உணர்த்தி அவர் தைரியமாக எடுத்து உரைக்கிற ஒரு தேவ மனிதனாக அவர் காணப்பட்டார். பாடுகளை சகிப்பதில் அவர் தைரியம் உள்ளவராக அவர் இருந்தார். வனாந்தரத்தில் இருக்கும் பொழுது அவரை பார்ப்பதற்காக ஜனங்கள் போகிறாங்க. அவர் சொல்லுகிறார், விரியன் பாம்பு குட்டிகளே என்று அவர்களை பார்த்து அழைக்கிறார். விரியன் பாம்பு குட்டிகள் என்றால் அர்த்தம் என்னவென்றால், அதாவது வார்த்தையை கேட்டும் அதன்படி நடக்காமல் செவிடனாக நடக்கிறீர்கள். அவர்களை பார்த்துதான் விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்க எவ்வளவு தூரம் மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று அவர்களை அழைக்கும் பொழுதும் அவர்கள் கேட்டும் கேளாதவர்கள் போல் நடப்பதனால்தான் விரியன் பாம்பு குட்டிகளே என்று அவர் கூறுகிறார். தூற்றுக்கூடை அவருடைய கையில் இருக்கிறது. கனி கொடாத மரத்தை எல்லாம் ஆண்டவர் வெட்டி அக்னியிலே போடுகிறார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாவத்தை செய்கிறவன் கண்டிப்பா அதன் தண்டனையை அனுபவிப்பான் என்று அவர் வைராக்கியமாக பேசுகிறார்.